மதுரை பால்சுனை கண்ட சிவபெருமான் திருக்கோவிலில் கார்த்திகை அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜை. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள பால்சுனை கண்ட சிவபெருமான் திருக்கோவிலில் கார்த்திகை அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை சார்ந்ததும் திருப்பரங்குன்றம் மலைக்கு பின்புறம் அமைந்துள்ளதுமான அருள்மிகு பால்சுனை கண்ட சிவபெருமான் திருக்கோவிலில் கார்த்திகை அமாவாசை சிறப்பு பூஜை நடைபெற்றது. முன்னதாக பஞ்சலிங்கம் முன்பு புனித நீர்க்குடங்கள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து 108 மூலிகைகளை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக லிங்கத்திற்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனையடுத்து பூஜையில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர்க்குடங்கள் மங்கள வாத்தியங்களுடன் சங்கொலி முழங்கிட ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு பஞ்சலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய சிவபெருமானுக்கு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் மதுரையில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். மேலும் சிறப்பு பூஜையை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.